ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, நம்ம சென்னை வந்து 2 நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து சும்மா நம்ம ஃபேமிலியோட படத்துக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு மாலுக்கு தான் கிளம்பிட்டு. என்ன பண்ணுறேன்?
PVR.
ஏரோகப்பா வந்து என் தம்பி அவங்க வீட்டு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அந்த சேனலோட ஐடியை பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல ஸ்க்ரீனில் போடுறேன். எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேர் சொல்லு, ஐடி பேர் ரம்யா 360.
360.
மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆத்திவிக்கு எங்க போறோம்? பேச மாட்டேன். எப்படி வீடியோ ஆன் பண்ணா பேச மாட்டேங்கிறான்? யாரு? சரி, எங்க போறோம் நம்ம இப்ப? எங்க போறோம்? ஆ, எங்க போற? ஆ, பீச்சுக்கு போறியா? சரி சரி. நண்டு பொம்மை வாங்குறீங்க. யாரா சொன்னா உனக்கு நண்டு பொம்மை? நண்டு பொம்மை வாங்குறதுக்கு காசு வேறு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க போலாம். நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா போகிறப்ப சாப்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணி நம்ம கொஞ்சம் கருப்பாயிட்டோங்க. நம்ம ஊர் போனப்போ கூட கருப்பாகல, சென்னை வந்து கருப்பாயிட்டோம். உப்பு தண்ணி, சரியான உப்பு தண்ணிங்க. நாங்களும் தம்பி வீடு பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டு அடுத்தது ஹோட்டலுக்கு போக வேண்டியதான். திரும்ப சாப்பிட்டு ஹோட்டலுக்கு போகலாங்கிற படத்துக்கு ஒரு 11 சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கு தான் போகிறோம். ஏய், மட்டன் பிரியாணியில் முட்டை என்னது? இந்த கடையில் பார்த்தீங்க பிரியாணி குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. சாப்பாடு 200 200 தான். அப்போ ஒன்றரை சாப்பாடு அவ்வளோதான் கொடுக்குறாங்க, அதிகம்லாம் இல்லை, கரெக்டாக தான் கொடுக்குறாங்க.
உனக்கு என்ன கேட்டிருக்க?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி இவ்வளோ பீஸ் இருக்கு. சோறு கொஞ்சம் அதிகமாக வச்சா. ஏன் தம்பி, இந்த சோபாவுக்கு தட்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு. உனக்கு வச்சு தரேன்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக எங்கள் மாமா ஓட்டுறாங்க. சுற்றி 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 சுற்றி
ஓட்டிட்டு போகிறோம். ஏர்போர்ட் வந்திருக்கோம்.
எப்போ?
என்னடா இங்கேயும் இல்லையா? அஜித் என்ன அஜித் சுத்தி காமிச்சிட்டு இருக்காங்க? மயக்கம் வர மாதிரி இருக்கு.
பேசாம அந்த பில்டிங்ல போட்டு வந்துடலாம் போல.
எங்க பாரு, இங்க பாரு, மசாபி இந்த பக்கம்.
Wow, nice.
இங்கே லாக் பண்ணிட்டு இருக்கிறான். மேல டெரஸ்ல போகணுமோ?
மாடி மேலையா?
நோ, இடம் இருக்கா இல்லையா? மேலையா?
ஏதோ இருக்குமா?
ஏன் இவ்வளோ இடம்?
இப்படி பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. Airport, airport.
Airport
எங்க ஏரோப்ளேனை காணோம்? எங்க இருக்கோம்?
அப்பா, இங்க இடம் வந்துருச்சுப்பா.
அண்ணா, இடம் இருக்கா இல்லையாண்ணா? இடம் இருக்கா இல்லையா? அண்ணா, மேல வெயில்ண்ணா.
இருங்க, அந்த காருக்கு பார்க்கிங் அப்படி சுத்தி சுத்தி விட்டுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா
ஆமாக்கா.
பாருங்க, எதுக்கு இத்தனை கார் வந்திருக்கு இங்க?
எங்க அப்பா பயங்கர. அம்மா, நம்மள மாதிரிதான் எல்லாருமே இடம் இல்லைன்ட்டு மேல போ மேல போன்னு சுத்தி சுத்தி வந்திருக்காங்க.
எங்க
எதுக்கு இத்தனை கார் வந்திருக்கு?
எல்லாமே படத்துக்கு ஏர்போர்ட்டுக்கு எதுக்கோ வந்திருப்பாங்க. 4 மாடி ஏறிட்டுமா அஜித்த?
இது ஆறாவது மாடி.
6வது மாடி. அப்படி இப்படி சுத்தி சுத்தி லிஃப்ட்ல போறது நேரா போகுமா?
ஓகே ஓகே, சூப்பர்.
இது வந்து இப்படி சுத்தி சுத்தி வந்தோம், லாட்லாந்தூரி விளையாடுற மாதிரி.
ரொம்ப சின்னதா இருக்கு, இதுக்குள்ள வண்டி போகுமா?
இதுக்குள்ள போகுமா?
சரி, இங்கே இறங்குங்க.
நாங்க ஏர்போர்ட்ல இருக்கோம். படம் பார்க்கறதுக்குலாம் ஏர்போர்ட் வரோம்.
டெரஸ்ல இருக்கோம்.
டெரஸ்ல 6வது மாடியில இருக்கும். இங்கதான் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கார் பார்க்கிங் இருக்கு. சந்து பொந்தெல்லாம் இந்த சந்துக்குள்ளலாம் போனா கார் பார்க்கிங்கா. இந்த இங்க எழுதிருக்காங்களே டெரஸ்ன்னு. எங்க அஜித் வண்டியை சூப்பரா பார்க் பண்ணிட்டான். என்னங்க அப்படி வளைஞ்சு வளைஞ்சு எவ்வளவு தூரம் வரும்ல? ஏன் கொமட்டிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு.
அப்பா, இது எல்லாமே இந்த லைனை வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கு. நம்மளோடது மட்டும் ஏன் முன்னாடி இருக்கு?
அஜித் மாமாக்கு நிறுத்த தெரியலையோ? கேளு.
ஏன் மாமா?
அஜித்தா
மாமா, கார் நிறுத்த தெரியல உங்களுக்கு.
எங்க பாரு, ஆத்திவிக்க ஃபர்ஸ்ட் நம்ம தான் மாலு கூட்டு வந்திருக்குமா? கடல்லையும் நம்ம தான் கூட்டு போனோம். ஆமா அஜித், உன் வாழ்க்கையில இரு அஜித்துங்கிறா. எங்க பாரு ஆத்விக்க, ஆத்விக் இங்க பாரு, உன்னோட வாழ்க்கையில எது நடந்தாலும் அத்தை மாமா தான் இருப்போம். ஏய் ஆமாங்க, இந்த அப்படி படத்தோட ஒரு பாட்டு பார்த்தாச்சு, செம்மையா இருந்துச்சு படம்.
இல்ல, நிறைய ட்விஸ்ட் இருந்தது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருந்தது. எக்ஸ்பெக்டிங் பார்ட் 2 பார்ப்போம்.
பார்ட் 2 இல்ல,
பார்ட் 2 இல்ல, ஐயோ கட் பண்ணி வேற விட்டுட்டா. Second half, sorry.
அதனாலதான் எதுவும் பேசல. ஓ பார்ட் 2 வேற ஒண்ணு இருக்க மாட்டேங்குது, 12ன்னு ஒண்ணு இருக்க ஆரம்பிக்க போகுது. அப்போ 11 படம் வந்து பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து எனக்கு வந்து நம்ம எப்படி படம் இருக்க போதோ அப்படின்னு நினைச்சிட்டு போனோம். ஆனா சரியான எமோஷனல் மூட், அழுக வந்துருச்சு.
ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
நல்ல ஒரு எடுத்துக்காட்டான படம் இந்த வளர்ந்து வர குழந்தைங்களுக்கு.
ட்விஸ்ட் நிறைய இருந்துச்சு.
நல்ல படம், நல்லா எல்லாமே பார்க்கலாம். என்ன இந்த மாதிரி நல்ல படம்லாம் வெளியில யாருக்கும் தெரியறது இல்லை.
ட்வின்ஸ்க்கான படம்,
பெரிய பெரிய ஹீரோ நடிச்சிருந்தா என்னால பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்திருப்பாங்களோ என்னமோ. இன்னைக்கு கூட்டம் கூட பெருசா இல்ல, ஆனா சரியான படம். எல்லாம் அழுதும்.
ஆமா, எல்லாரும் அழுதும்.
ட்வின்ஸுக்கான படம்.
அப்புறம் அழுதுட்டு எல்லாரும் போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இப்ப வந்து நம்ம எங்க இருக்கோம்?
சரி, நம்ம இங்க எங்க இப்ப எங்க இருக்கோம் சொல்லு? ஏர்போர்ட்
ஏர்போர்ட்ல இருக்கோம். அங்கிருந்து கோயம்புத்தூர் போறதுக்கு 8 மணிக்கு ஏரோப்ளேன் இருக்கும்.
ஒரு மால்ல.
அதுல நம்ம போகல, அதுக்கெல்லாம் ஏதாவது வாங்கணும். இப்போ நம்ம பீச்சுக்கு போறோம். சோபிக்கு வேறு பீச் பார்க்கணும்னு ஆசையா இருக்கான், போய் காமிச்சிட்டு. உனக்கு என்ன பார்க்க ஆசை இருக்கு? மாமா அங்க வண்டி எடுத்து கூப்பிட்டு இருக்கான், போங்க போலாம். சரி அப்படியே நம்ம கிளம்புவோம். போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு நம்ம வந்து நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒருத்தவங்கள பார்க்க போறோம். அது என்னங்கிறது vlogல பாருங்க. ஆத்விக் வாடா, நான் தெரியாம சொல்லிட்டேன், சாரி.
பாய்.
நீங்க
அவன் பாருங்க தலை நவுத்து. ஆத்விக் வரமாட்டியா?
ஏய் ஏய்
சாரி அத்தை தெரியாம சொல்லிட்டேன்.
ஏய்,
பாவம் வருதா இல்லையா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், புடி புடி புடி.
நாளைக்கு நைட்டு கண்ணாடி தள்ளி கொடுத்து உட்காந்து
என்னடா ஒரு பேச்சுக்கு சொன்னது கோச்சிக்கிட்டான்.
நிறுத்தல நிறுத்தல.
ஆத்விக் என்ன?
போறாங்க போறாங்க நாளைக்கு நைட்டு.
கோச்சிட்டாரு.
ஆத்விக் ஆத்விக் என்னாச்சு? என்னாச்சுன்னு கேளுங்க அவன்கிட்ட.
என்னமாச்சு ஆர்த்திக்கே? எங்க இருக்க? என்னாச்சு? ஆ கோவமா?
நானு ரித்திகா உட்காந்து, ரித்திகா முன்னாடி உட்காந்து, ரித்திகா இறங்கு ரித்திகான்னு சொல்லிட்டு ஆத்விக் இறங்குடா அப்படின்னேன். ஏன் அப்புறமா ரித்திகா அம்பி வச்சு ஆத்விக் ஏறுறாங்கிறேன். ஆஹா அப்புறம் எதுக்கு நீ என்ன இறங்க சொன்ன அப்படிங்கிறான்டா. இவ்வளோ நேரம் கோச்சிக்கிட்டான்டா அவன். அங்க இறங்கி போயிட்டான். எல்லா வார்த்தையும் பேசுறான்டா அவன், எல்லா வார்த்தையும் பேசுறான்டா.
இதுல வேற இவனுக்கு ப்ரீ கேஜி தான் போடணுமாமா, எல்கேஜி போடக்கூடாதான் அவங்க சொல்றாங்க ஸ்கூல்ல சொன்னாங்க.
நீ 10th போலாம் ஸ்ட்ரைட்டா.
நல்லா பேச
அத்தை சாரி கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. Sorry sorry sorry.
okay சொல்லிடு,
Okay done சொல்லு.
டன் சொல்லிடு.
டன். அம்மா எப்படி கோச்சுக்கிறான்டா.
அம்மா தன்னா
சென்னை விமான நிலையம் நன்றி, மீண்டும் வருக. வரோம்.
ஆ போலாம் போலாம் போலாம்.
போலாம் போலாம். எடுத்துக்கு பா, போன் எடுங்க, போன் எடுங்க.
ஆ
நான்
ஆத்விக் அத்தை பாரு வடை சுட்டிருக்கேன். கீழே கேக்கு, மேல வடை.
நீ போய் வெட்டுமா.
ஏய் நீ வெட்டலாம் கூடாது.
நீ என்ன பண்ற?
அவ இட்லி சுடுறான்.
இங்க
என்னது
ரொட்டி குடு.
குடு. இங்க மேல இட்லி சுட்டு வைக்கலாம் கொண்டா. நான் உனக்கு சுட்டு காமிக்கிட்டா?
ஐயே பி ஐயே அடே பி ஐயே
ஏய் இருடா இருடா நான் வைக்கிறேன்.
ஆ
இங்க பாரு, இட்லி மட்டும் வரல ஆத்விக்கு.
அது பாரு, அல்ல பாரு.
ஆ
இங்க பாரு இங்க பாரு பாரு.
வந்துச்சு.
ஏ கேக்கு 1 2 3 அடுக்கு கேக்கு. இன்னொரு அடுக்கு ரெடி பண்ணு.
லைட் ஆஃப் பண்ணு.
ஏ லைட் ஆஃப் பண்ணு.
லைட் ஆஃப் பண்ணாதான் வருமா?
லைட்டு கரண்ட்
போடு.
ஆ
லைட்டு எதுக்கு ஆஃப் பண்ணும்?
லைட்டை போடுன்றதுக்கு தான் ஆஃப் பண்ணேன்.
ஆஃப் பண்ணுட்டானா?
நீ அடே
என்ன சொல்ற? என்ன பண்ணலாம்? அது இட்லி சுடலாமா? கொண்டா, சரி கொண்டா கொண்டா கொண்டா. எங்க இட்லி செய்யறாங்க.
இட்லி செய்யலாமா?
அடே எங்க அப்பா, உனக்கு என்ன வார்த்தை தெரியாது? சுட்டா
என்ன வருது தெரியாது.
பாப்பா வரல.
இந்த இட்லி சுட்டுட்டேன்.
ஆ
அப்புறம் இங்க வா.
ரித்திகா
வா, நீ தோசை. அங்க பாருங்க, ஒரு இது வருது. போட்டு பாருங்க, எங்க போட் அங்க வருது பாருங்க.
எங்க?
இங்க பாருங்க.
இது வரா.
உட்காராத உட்காராத.
அப்புறம்
இங்க பாரு, அப்பா இங்க இட்லி இங்க வச்சு கால் இங்க வைக்கணும்.
ஓ போட்டா
கமலா மட்டும் உட்காரக்கூடாது.
நான் உட்காரவே இல்லை.
போட்டு வருது பாரு.
போட்டா
நான் போட்டு
போட்டா எங்க போட்டு வருது?
நான் போட்டு எப்படி வருவேன்?
ரித்திகா போகாத போத வா.
வான மகள் வந்தா.
டாடி, அங்க ரெட் ரெட்டா என்னடி அது? லைட் ரெட் ரெட்டா அங்க என்னது போட்டா?
எங்க லைட்? ஆமா ஆமா, போட்டு என்ன போட்டு போட்டு பாப்பா. ஏய் மண்ணு தூக்கி ஏறியா கம்ம.
போட்டு வருது, மண்ணு போட வருது இல்ல வருது.
தோசை.
அடுக்குடே அம்மா, எல்லாமே
கண்ணு முடிக்கோ, கண்ணு முடிக்கோ.
அம்மா என்னமா
அம்மா, இங்க கொடுங்கம்மா, எனக்கு வரும். நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
பாப்பா ஏய் கம்ம வா.
வேண்டாமா?
இங்கே குடிக்கிறேன், இங்க வந்தா மட்டும் குடிக்கிறேன்.
அக்கா மீன் புடிச்சிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. நாளைக்கு மீன் செய்யலாமா? ஏ நண்டு பொம்மை வாங்கல.
நண்டு வாங்கலம்மா.
என்னம்மா,
நண்டு பொம்மை வாங்கல.
நண்டு பொம்மையா?
எடுத்து வைங்க, அவன் பெரிய பையனான காமிக்கணும். நண்டு பொம்மை எங்கடா இருக்குதுன்னு கேட்கலாம் வந்துட்டு.
நண்டு பொம்மை எப்படி இருக்கும்?
நண்டு பொம்மை எங்க இருக்கு?
ரெண்டு மாடி இருக்கும், எவ்வளோ பெருசா இருக்கும்.
நண்டு மாதிரி இருக்கு.
அப்படியா?
சரி, நண்டு பொம்மை உனக்கு யார் உலகத்துல நண்டு பொம்மை நான் பார்த்தது இல்ல. எங்க பார்த்த நண்டு பொம்மை?
நான் தான் சொன்னேன்.
உங்க அம்மா கிட்ட கேளு, நண்டு பொம்மை வாங்கி தர சொல்லி கேளுடா. நண்டு பொம்மை
அம்மா, நண்டு பொம்மை வேணும்.
நண்டு பொம்மை கடையிலேயே இல்லையா மாமா?
உண்டியில வேற காசு எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆத்விக்கு.
போமா,
ஏமா
காசு எடுத்துட்டு வந்தியா நீ?
காசுலாம் நீயே தரல.
நீ எடுத்துட்டு வந்தியா? நண்டு பொம்மை வாங்கணும்னு காசு ஏத்தி வச்சு எங்க?
அம்மா, அம்மா, எப்படி
சரி மறந்துட்டேன், விட்டுருட்டா.
கையே அம்மா பாருங்க, கைத்தோட ஸ்ட்ரைக் பண்ண வைங்கம்மா. அம்மா,
போட் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கு வைய.
ஆ
பாருங்க,
சத்தியமா அது வராது.
ஏமா
கையை வைங்க.
கையில மறைஞ்சு போச்சு.
பாருங்கப்பா.
சரி
கொஞ்சம்
இங்க பாரு இங்க பாரு. சரி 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 சரி, கை மாட்டிச்சான்.
ஏ கை மாட்டிக்கிச்சான்.
ஒரு பாப்பா அப்படி வராத, மூஞ்சியெல்லாம் மண்ணு பட்டு ஒரு பக்கம் ஓரமா வா.
மண்ணு போடு அந்த சைடு போ.
இங்க பாரு. அம்மா, எடுக்காதீங்கம்மா, நான் தான் எடுப்பேன். நான் தானே. இங்க பாரு,
கஷ்டப்பட்டு என்னமா?
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாடு இங்க பாடு.
அங்க பாடு. ஏய் அங்க பாடு.
ஐயோ, கை மாட்டிக்கிட்டு அப்பா.
ஏ எல்லாம் இங்க பாடுங்க இங்க பாடுங்க.
ஐயோ, ஆத்தாடி ஆத்தா. சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்.
சும்மா
அப்பா எடுக்க போறேன் இப்போ நானு.
ஆ
வாங்க வாங்க மணி பண்ணுமா. வாங்க வாங்க காய்ஸ். அம்மா இங்க படி.
இப்படி யாராவது எடுப்பாங்களா பாப்பா?
இருங்கம்மா பாருங்க.
என்ன பண்ணாதான் கரெக்டா வராது.
கை மாட்டிக்கிச்சா?
எங்க பாப்பா?
இன்னும் நான் வைக்கவே இல்லம்மா. ஏன்ப்பா வரவே மாட்டேங்குது?
ஏமாயிடுச்சு, புடிச்சிச்சு.
அப்படி வராது.
ஐயோ வரவே மாட்டேங்குது காய்ஸ்.
இப்பயும் வராது. உனக்கு பண்ண தெரியல.
லைட் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட.
சொல்லி தரத கேக்குற அளவுக்கு பொறுமை இல்ல.
இப்படி வரக்கூடாது, இப்படியா இப்படி தூரம் போ.
எங்க நீ
இங்க மீன் கடையே இல்லைங்க. தேடி போய் மீன் அங்க
ம்
தண்ணி தண்ணி.
அஜித்த அங்க லைட் எரியுதுல, அதுல மீன் கடையா இருக்குன்னு நினைக்கிறேன். போலாமா? அங்க நடந்து போலாமா? நடந்து போலாமாங்க? நடந்து போனா மண் எல்லாம் காஞ்சிட்டு எந்திரிங்க போ.
போலாம் போலாம். ஆத்விக்கு நடந்து போலாமா?
நான் எந்திரிக்கிறேன்.
ஆ
போலாமா? கிளம்பலாமா?
ஏ நண்டு பொம்மை வாங்க போலாம், எந்திரி.
நீ வரலையா நண்டு பொம்மை வாங்குறதுக்கு?
ஆத்திக்கு எந்த கடையா இருந்தாலும் ஏதோ ஒரு கடையில நண்டு பொம்மை கேட்டு நீ நமக்கு வாங்காம இந்த ஊரை விட்டு கிளம்புறதுல
ஆ வேணுமா வேணாமா?
யோசிச்சுட்டு இருக்கேன். அடுத்து என்ன சொல்ல தெரியாம. ஏய் வா போலாம். அவன் நண்டு உள்ள போச்சு.
நானும் விளையாட.
எங்க பீச்சில் விளையாடுறாங்க. வரலையா? நகரத்திக்கா?
தண்ணி ஊத்திக்குது.
சரி நான் போய் நண்டு பொம்மை அங்க இருக்க போய் வாங்கிட்டோம். ஐயோ அத்தை பிறகு கிளம்பு கிளம்பு. பாய். மூஞ்சி பரிசு ஆயிடுச்சு. ஆத்திக் பாய், நான் போய் நண்டு பொம்மை பிடிச்சிட்டோம். நீங்க மீன் பிடிச்சிட்டு உட்காந்து போய் சொல்லல.
இது போய் தந்துட்டேன்.
நிஜமா நீ தானே சொன்ன. எனக்கு என்னோட நண்டு பொம்மை ஒண்ணு இருக்கிறதே தெரியாது.
பாய் பாய்.
நீ தான்
இங்க பாத்துக்கவா.
எங்க?
அப்பா நீங்க பாக்காததுனால லைட்டா வந்துச்சு, ஆனா உடைஞ்சிருச்சுங்க.
சரி சரி.
சரி ரித்திகா எந்திரி வா போலாம்.
நான் வரேன்.
வாங்க போய்.
ரித்தி இங்க பாரு.
ஸ்பைடர்மேன்
ஸ்பைடர்மேன் வேணுமா? ஸ்பைடர்மேனுக்காகயாவது அடிங்க.
அந்த 10 கிளாஸ் இருந்தா அந்த பொம்மையா அங்க பாரு, சேர் மேல உட்காந்துருக்கோம்.
ஸ்பைடர்மேன் எங்க இருக்கு? அங்க இருக்கா? அது ஸ்பைடர்மேனுக்கு எத்தனை கிளாஸ்க்கா?
டெடி பேர்
ஆமாம்
8 அடிக்கணுமா? 8 கிளாஸ்.
ஏதோ உன் பின்னாடி இருக்கு ஸ்பைடர்மேனுக்கு.
அதுதான்.
அது கேட்டா ஆமா,
பிளான் போடு. அஞ்சாவது பொண்டாட்டி பிளான் போடுது.
ஆமா
ஆமாம்.
நீ என்ன பிளான் போட்டாலும் அதுக்குள்ள கை இப்படிதான் போகும்.
ஆமா, இந்த ஆமா இங்க பாருமா, இந்த இடத்துல அடி.
பிளான் தான் போடல.
அப்பதான் ஒரு
இந்த பொம்மை டிஸ்டர்ப் பண்ணதாட்டு இருக்கு, இல்லாட்டி பாப்பா அடிச்சிடும். அந்த பொம்மை இழுத்து போய்மா.
பொம்மை டிஸ்டர்ப் பண்ணாதடா.
மாமா சும்மா சொல்றாரு.
ஆ அடி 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 அடி.
தாண்டக்கூடாதா?
தாண்டக்கூடாது.
தானோட தானோட.
நீ எங்க வேணா அடிக்கலாம், உன்னால அடிக்க முடியாதுங்கிறாங்க.
ஆ
அங்க நீ இங்க சரி சரி, அடி அடி.
அடி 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 அடி.
வேகமா அடிக்கணும்.
வேகமாடி வேகமாடி வேகமாடி.
அட
அது சரி, உனக்கு இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ்.
கிளாஸ் இங்க இருக்குது.
சரிம்மா, கண்ணு வேற தெரியலம்மா. அடிக்கலாம்.
அடி
அடி அடி.
அடி அடி, உனக்காக அக்கா ஒரு பிரைஸ்
அடி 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 அடி.
எத்தனை போட்ட?
கொடுக்குறாங்கம்மா.
4 3
3 தான், 3 தான்,
ஒண்ணு
4
4.
4 ஒண்ணு.
டா இங்க ஒண்ணு விழுந்து. ஓ கீழே விழுணுமா?
கீழே விழணும், அதுதானே கேம்.
4னா ஒண்ணு இல்லையா?
ஒண்ணும் இல்ல.
5 விழுந்தாதான் கேம்.
அட 5 வச்சு நான் 3 நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி வா.
எனக்கு
3.
மம்மியும் பால்.
நீங்க ட்ரை பண்றீங்களா? உங்களுக்கு கூட இங்க இருந்துதான்.
5.
அடி வா.
சரி, நீ ஒரு வாட்டி அடிச்சிட பாப்பா. இதில் எதுவுமே வரலைன்னா இனிமேல் வேறு எந்த கேமுமே கிடையாது, அவ்வளோதான். இல்லைனாலும் கிடையாது, ஒன்று தான். பாப்பா அக்காடு கூட, அக்காடு கூட. ஏய் நீ கூட அக்காடு கூட பாப்பா, அக்காடு
நீ தான் ட்ரை பண்ணிட்டல, அக்கா கூட.
அக்காட்ட கூட ரித்தி.
நீ அடிமா அடிமா.
அடி வா, அடி. இந்த முன்னாடி மீன் வாங்கி சாப்பிட்டு கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு, ஆடிங்க
நீ அட்றா, 5 அட்றா.
இங்க கீழே வேகமா போர்ஸ் அடி அடிக்கிறது.
பாப்பா. இல்லை இல்லை, ரெண்டு கையில் இப்படி வச்சு இப்படி அடி. ஆ ஓங்க, அப்படி அடி, அப்படி அடி, அப்படி அடி, ஓங்கி அடி. கீழே இருக்கிற டம்ளர் அடி, கீழே இருக்கிற டம்ளர்.
ஃபாஸ்டா ஃபோர்ஸ் அடி. எத்தனை வந்துச்சு?
அதே 4 தான்.
எப்படினாலும் 4 தான். 4க்கு மேல ஒண்ணு கூட எக்ஸ்ட்ரா ஆகாது.
ஒருவேளை தனித்தனியா கொஞ்சம் கேப்
நீங்க அடிச்சீங்கன்னா மேலே கிளாஸ் மட்டும் தான்.
ஆ
இந்த கிளாஸ் அவன் கூட நான் அசையவே இல்லை. நீ அடிக்கிறீங்க, ஏன் பண்ணி சாப்பிட்டு
ரித்தி கம்முனு போதும்.
கிளாஸ் கொஞ்சம் ஹெவி வெயிட்டா இருக்கும். சரி ஏங்க என்ன மீன் சாப்பிடுவோமா இல்லைன்னா கிளாஸ் தள்ளிவிட்டா போதும்?
ஆ
இல்ல நான் சும்மா தான் வாங்கினேன், நான் அடிக்கல.
ரெண்டு பேரும் மொத்தமா
ஏன் கேட்க
இவன்ட்ட
8 வந்துச்சு.
மாட்டாங்க?
இந்த ஹார்ட்டை கொடுத்தா குட்டி ஹார்ட்டுங்கிறான்.
ஸ்பைடர்மேன் தான் கொடுக்கணும்.
வாங்கிக்கோ அக்கா, ஆசையை கொடுத்தாங்களே வச்சுக்கோ.
Thank you சொல்லு, போய் வாங்கிட்டு thank you காம்ப்ளிமெண்ட்.
இந்த அக்கா கிட்ட சொல்லு, Thanks சொல்லிடு.
போய் அவங்க கிட்ட thank you சொல்லு.
அவனே குட்டி ஹார்ட்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்ன்றது. ஏன் என்னாச்சு?
சரி பாரு, Thanks சொல்லு, thanks சொல்லு.
ஹார்ட் சரியில்லையா?
சரி, உனக்கு எது வேணுமோ கேளு, அவங்க தருவாங்க.
கேளு.
பெருசுதான் வேணும், பெருசு.
கேளு, அக்காட்ட கேளு.
எது எது வேணும்? எது எது வேணும் காட்டு, அவங்க எடுத்து தருவாங்க.
கடைக்காரங்க தான் தருவாங்க.
உனக்கு எது வேணுமோ எடுத்து காமி.
நீ எது வேணும் காட்டு, அவங்க எடுத்து. சரி அம்மாட்ட தான் காட்டு, காட்ட சொல்ல.
எது வேணும்னு சொல்லு, எது வேணும்னு சொல்லு, போய் காமி.
எது வேணும்? தொட்டு காமி, தொட்டு காமி.
போய் எது வேணும்னு போய் காமி.
எது எது இங்க வா, இங்க வா.
100 ரூபா பொம்மைக்கு 150 ரூபா பொம்மை கடை கொடுப்பாங்களாடா?
இதான் வேணுமா? இரு இரு, தொட்டு பாக்குறான் ஃபர்ஸ்ட்.
அந்த அக்காட்ட கேளு, கடைக்கார அக்காட்ட.
அது வேணுமா?
ம், சின்ன ஹாட்டு.
அது நம்ம வண்டியில இருக்கு பின்னாடி. அது நம்ம வண்டியில இருக்கு பின்னாடி.
ஆமா சரி வா, போதும் வா.
ஆமா,
சின்ன இதையுமே போதும். ஆ
Thank you சொல்லிட்டு வா.
thank you சொல்லிடு அந்த அக்காக்கு.
அவனே செம்ம காண்டில் இருக்கான்.
படிக்கல
பெரிய இதயம் வேணுமா?
படிக்கல.
குடிக்கலையா?
டே அவங்க சும்மா கொடுத்தாங்க, காசு கொடுத்துடலையா?
இது ஃப்ரீடா உனக்கு.
கேமே விளையாட உனக்கு ஆட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி கேக்குறான் பாருங்க.
எனக்கு அதுதான் வேண்டும்.
சரி அவங்க கிட்ட கேளு, அவங்க தான் கடைக்காரங்க, அவங்க கிட்ட கேளு.
அதான் வேண்டும் கேளு அந்த அக்கா, அக்கா எனக்கு அது வேண்டும் சொல்லு.
ஒண்ணுமே தொங்க முடியாதுக்கா, என்ன
பொம்மை இருக்குது, அது கொடுக்க மாட்டீங்களா?
பிரகாஷே பொண்டாட்டி எந்த அளவுக்கு லவ் பண்ணுங்கிறது இப்போ அந்த பொம்மையில காமிச்சிடணும்.
என்னால முடியாதுன்னா கேக்குறீங்களா?
ஏ அஜித் எங்க போயிட்டான்?
தீபக்கா
அவன் அடுத்தது வருவான்.
அஜித்தே வா, அடுத்தது நீ தான் தொங்க. இது ஏன் ரோல் ஆகுற மாதிரி வச்சிருக்கீங்கக்கா?
அப்பதான்.
எல்லா கடையிலும் அப்படிதான் மேடம் இருக்கும். சும்மா தொங்க வச்சா 60 கூட தொங்குவாங்க.
ஆ
இதுதான் கேமே.
அம்மோ இருக்கா இருக்கா, ஒரு நிமிஷம் இருக்கா பாரு.
புடிச்சி அவன் புடிக்கிற உன் வெயிட் இவனே தாங்கணும்ல.
பேசுனா நீ ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுனா சொல்ல, வாய் அமைதியா இருக்கும்.
ஆமாம். ஆ
சரி அவன்லாம் முடிக்கலாம்.
கை இப்படி வைக்க கூடாதாக்கா?
ஆஹா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம்.
அந்த சைடு இல்லை, அந்த சைடு இல்லை,
அதான் இப்படி வச்சுக்க கூடாதா?
அந்த சைடு பாப்ல.
வந்து உன்னால முடிஞ்சா பண்ண.
முடியல விடு, சும்மா சொன்ன பொண்டாட்டி மேல.
முடியல விட நான் பண்ணுறேங்க துர்கா.
இல்ல இல்ல இல்ல, நான்
ஏய் முடியலன்னா விட்டு வா, சும்மா நின்னுட்டு இருக்காத, வேஸ்ட் ஆஃப் டைம் பண்ணாத.
சுத்துதுடா லைட்டா தொங்கும் போது.
லைட்டா தகுவாரு. அக்கா அது கொஞ்சம் டைட் பண்ணி கொடுங்க. அது எங்க கையில ஒண்ணும் இல்லம்மா. நீங்க லாக் பண்ண மாதிரி
சும்மா நம்ம அங்கிருந்து இப்படி எடுத்த போதே சுத்துது. எப்படி தொங்குறது?
நீங்க கட்ட வரல, இப்படி லாக் பண்ண மாதிரி பிடிக்கும்.
அப்படி இப்படிப்பா, இப்படி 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 அப்படி இப்படி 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 பிடிக்கலாம் அப்படி.
பிடிக்க முடியல.
நீ புடி, நீ பண்ண ஒரு டைம் போ, சும்மா ட்ரை பண்ணி பாரு. கண்டா போ போ
ஆ
அப்பா நான் பிடிக்கிறேன்ப்பா.
நீ
போ போங்க, உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன் போ.
ஏய் பேண்டெல்லாம் கீழே வந்துட்டு போவோம்.
பேண்டெல்லாம் வந்துட்டு போவோமா?
இதெல்லாம் பண்ணிட்டு வரோம்.
அஜித்த மாமா பேண்டெல்லாம் வந்துட்டு போயிடும். சரி போ. ஏ அப்பா வந்துட்டார்.
போலாங்க போலாங்க. கிளாப் கிளாப்.
தொங்கணும், கீழே கால் போடக்கூடாது, அந்த சேர் இழுத்துடணும்.
ஏங்க முடியல இறங்கிக்கோ, எனக்கு அந்த பொம்மையே தேவையில்ல சரியா? டைம் ஆன் பண்ணிருங்கக்கா. ஆன் பண்ணிட்டீங்களா? ஐயோ பாவம், 3 செகண்ட். சத்தம் போடாதீங்க, கண்ணு மூடி
Don't கான்சென்ட்ரேட், டைமிங்க ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. முடியும்
அமைதியாருமா.
உள்ள போயிடுங்க மாமா, அப்படியே மேல போயிட்டு வாங்க பார்க்கலாம் ஒரு ரவுண்டு.
முடியும் முடியும்.
சுத்துது.
என்னங்க 16 செகண்ட்ல கீழே விழுந்துட்டேன்.
நான் இருந்தேன்னா அது கூட இருந்திருக்க மாட்டேன்.
என்ன நீ பண்றியா? சரி போ,
அவராவது 16 இருந்தாரு.
புடிச்சு மட்டும் பாரு. உன்னால புடிச்சு முடிஞ்சதுன்னா பண்ணுவேன்.
30 செகண்ட் கேர்ள்ஸ்னா 30.
ஏ கேர்ள்ஸ்னா 30 செகண்ட் தானா?
30 செகண்ட் சொல்றாங்க. உனக்கு எட்டாதுமா.
ரித்திகா நீ முதல்ல சோபி நீ புடிச்சு பாரு, உன்னால புடிக்க முடிஞ்சா பண்ணலாம். அது
இப்படி இப்படிதான் பிடிக்கணும்.
புடி அக்கா, இருங்க இருங்க இருங்க.
கொடுத்துக்கிறேன், இங்க என்ன பேசுறதுன்னு தெரியாது.
இப்ப பாத்தீங்கன்னா 3 பேரும் மணல்ல விளையாண்டுட்டு இருக்காங்க.
நாங்க சும்மா வேடிக்கை பார்த்துட்டோம்.
எல்லாம் உட்காந்து லைனா உட்காந்துட்டு இருக்கோம் பாருங்க அவங்க விளையாடுறத பார்த்துட்டு. ஏன்னா ப்ளீஸ் அம்மா கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறேன்னு வேற கேட்டாங்க.
இந்த 3 பேருக்காக இங்க ஒரு கூட்டமே உட்காந்து
என்ன இவ்வளவு பெரிய பேசு வாய்ஸ் வருமா வீடியோ போடும்போது?
வாய்ஸ் வரலனாலும் அங்க வந்து என்ன பேசுறதுன்னு யோசிப்புள்ள வீட்டுல உட்காந்து அப்ப இங்க பேசுனதெல்லாம் ஞாபகம் வரல, கேட்டு கேட்டு
ஆ ஆ ஆ ஆ அது ஈர மண்ணு, அதெல்லாம் பண்ண வேணாம். நீ சும்மா விளையாண்டுட்டே அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருங்க. கீழே இருக்கிறது மேல, மேல இருக்கிறது கீழே. ஆத்திக்கு மட்டும் ஜூம் பண்ணிட்டு அந்த சைடு. ரித்திகா சோபி நீ ஏன் சோபி கீழே உட்காந்து மண்ணு பூரா ஒட்டிக்கிச்சு? பரவாயில்லையா? நாளைக்கு ரம்யா வாஷிங் மிஷின்ல துணி போடுறப்ப மறக்கு மறக்கு மறக்கு.
ஏன்னா வெறுப்பா இருக்குண்ணா, அதுல தண்ணியே வருது தெரியுமா?
வெளியே வந்து
வாஷிங் மிஷின் ஒரு நாள் ஃபுல்லா ஓடுறது. ஏன் இங்க நேற்று ஃபுல்லா தண்ணியே வரல? அப்பப்ப கம்மியாயிட்டே இருக்கு.
நானே வேலைக்கு போயிட்டேன், எனக்கு அது தெரியாது. தண்ணி வரலையா?
மோட்டர் காயில்
நினைச்சீங்க? வெறும் டப்பு டப்புன்னு சவுண்ட் வண்டி கேட்கும், ஆனா ஓடாது இல்ல, அது மாதிரி ஏதோ ஒண்ணு.
சரி, அப்போ ஹவுஸ் ஓனர் சொல்லுங்க, அட்வான்ஸ் வாங்குறதுல
அவங்க அவங்க வீட்டை பத்தி பேசிட்டு
நைட்டு 11 மணிக்கு வந்து போட்டு போனேன்.
40,000.
காலையில தண்ணி நம்பிடுச்சுன்னு யாரோ வந்து சொன்னாங்கல்ல ஒரு டைம். ஒரு நாள்
அவ்வளவு நேரம்லாம் ஓட நீ என்ன அவங்க ஹவுஸ் ஓனர் பத்தி பேசிட்டு அவ்வளவு நேரம் vlogல போட்டு விடுறோம்.
ஆமாம், அவங்க அவசரம் அதை பற்றி திட்டு.
ஹவுஸ் ஓனர் பத்தி தப்பாலாம் சொல்ல, என்ன விஷயம்னா மோட்டரை கொஞ்சம் சரி பண்ணுங்க. எத்தனை வீடு இருக்காங்கல்ல, நீங்க தான் பார்த்து எல்லாம் சரி பண்ணுங்க.
ஆனா ஆல்ரெடி ஹவுஸ் ஓனர் கிட்ட எல்லாம் சொல்லிருக்காங்க.
ஏ பாருங்க பாருங்க, அங்க ஒண்ணு வராது பாருங்க. எங்கடா
கண்டுபிடிச்சு
பாப்பா மணல் பாப்பா மேல தூக்க கூடாது ரித்திகா.
கம்மியாக
நகர் பீச்ல கடல்ல போட்டா மாப்பிள்ள அண்டா
நம்ம இந்த லைஃப்
ஜின் ஜின் ஜின். இங்க நான் பேர் எழுதுட்டா?
இது வந்து இப்படி திருப்பிக்கோ.
போலாமா?
ஏ அவன்கிட்ட சொல்லு அஜித்தே, அவன்கிட்ட சொல்லு.
ஏய் ஆச்சிக்கு போலாமா? போலாமா? சரி, நீ விளையாடுறியா?
அடி நான் விளையாடுறேனே,
நான்
நான் வேணா போறேன்.
சரி விளாண்டு மார்னிங் வந்துரு. டாடி நானும் ஷிஃப்ட் போறோம், நைட்டு டியூட்டி இருக்கு.
கிளம்பிட்டா?
சரிடா.
அவங்க வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறான்.
அவங்க வீட்டுக்கு அவங்களும் இப்ப கிளம்புறாங்களா? நீ மட்டும் தான் இருக்கணும்.
சரி நான் அவங்க வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு.
அவன் என்னங்கிறான், நம்ம கூட போறேங்கிறான்.
எங்க எந்த பிரச்சனையும் இல்ல அவனுக்கு. யாரு நீ இல்லையா கிளம்பு,
அப்ப நான் தனியா இருக்கணுமா?
தங்கம் ரம்யா, அழகு
அப்படிதான் இருக்கணும்.
தனியா இருக்கணுமாங்கிறானா?
தங்கம்.
ஏ பாரு, அப்ப நான் தனியா இருக்கணுமான்னு கேக்குறான்.
அண்ணா நம்ம இல்ல ரிலேட்டிவ்ல வெளியில சொல்ல.
அப்ப நான் தனியா இருக்கணுமான்னு கேக்குறான்.
என்னமா தனியா இருப்பியா?
தனியா இருப்பியா?
பீச் காலையில விடியறதுக்குள்ள இந்த பீச் மணல எடுத்துட்டு பீச்ல போட்டு வந்துரு.
உள்ள போட்டு தள்ளு.